ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே இருக்காது. எதுக்குமே நீங்கள் வந்து தவறான முடிவுகளை எடுத்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. எந்த விதமான எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெளில வந்துடுவீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ டிப்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு நீங்கள் இதை சொல்லி ஹெல்ப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இந்த பரிகாரத்தை கேட்டால் உங்களுக்கே வந்து சிரிப்பாக வரும். ஆனாக்கா அது பயங்கர பலனுள்ள பரிகாரம். உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்காமல் என்னால் இருக்க முடியல. குபேர சம்பத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. வரதே எங்கே நிற்க மாட்டேங்கிறது, எங்கே இந்த குபேர சம்பத்து வரப்போகிறதுன்னு நினைப்போம். ஒரு ஈஸியான மெத்தடு. ஆனால் சிரிக்காதீங்க, ஓகேங்களா? சிவப்பு மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 7 எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணியில் கட்டுங்க. கட்டிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொண்டு போய் வைங்க. லாக்கரில் வச்சுட்டு பேசாமல் விட்டுருங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மிளகாயை கால்படாத இடத்துல தூக்கி போட்டு வேறு வைங்க. இதை வந்து நீங்கள் எனி டே வந்து செய்யலாம். இதை வந்து கட்டிட்டு அந்த இடத்துல வச்சுட்டா போதும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து லாக்கர் மொத்தம் எல்லா மளிகை சாமானியும் வச்சாச்சு. இது ஒன்று தான் குறைச்சலாக இருந்தது அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பண விஷயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை வந்து நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துலனா கல்லாப்பெட்டியில் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பணம் வரவு இருக்கும். டெஃபினட்டாக வந்து குபேர சம்பத்துன்னு சொல்கிறாங்களே, அது நடக்கும். நீங்கள் வந்து அதாவது 7 மிளகாய்க்கு ஒன்றும் செலவு கிடையாது. அதனால் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே சிரிச்சிக்காமல் இதை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு டிப்ஸ் மூலமாக பிரச்சனையை தீர்த்துக்க முடியலன்னா நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கனாக்கா நான் என்கிட்ட இருக்கிற எந்த ஆன்மீக பொருளாலும் உங்களை வந்து ஒரு நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியுங்கிறத சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.